Hi students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான். அதில் மாத தேர்வோட ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், மாத தேர்வுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அட்டவணையில் உள்ளவற்றை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே அட்டவணையில் சில வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைகளை வைத்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களை எடுத்து எழுதுக. உயிரெழுத்துக்கள்னா நமக்கு என்னன்னு தெரியும்? ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் நமக்கு தெரியும். அதில் தொடங்கக்கூடிய வார்த்தைகள்லாம் என்னென்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, மா வராது, போ வராது, இதெல்லாம் வராது. ஆ அழைப்புதல் வருமா? அடுத்து ஆண்டு விழா. அடுத்து பாருங்க எல்லை. இதெல்லாம் முதல் எழுத்து இதில் தொடங்குது, உயிர் எழுத்துக்கள்ல தொடங்குது. அடுத்து பாருங்க, மெய் எழுத்து இடம்பெறாத சொற்கள் யாவை? நமக்கு மெய் எழுத்துனா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? புள்ளி வைத்த எழுத்துக்கள் எல்லாமே மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதுல ஏதாவது மெய் எழுத்துக்கள் வருதா? வரல. அப்ப இதை எடுக்கலாம். அடுத்து பாருங்க, இதுல வருது, இதுல வருது, இந்த இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இல்லை தானே? அப்ப மாசு வானொலி ரெண்டையுமே எழுதலாம்ல. ஓகே, அடுத்து பாருங்க, ஒளிப்படம் என்ற பொருளை தரும் சொல்லை கண்டறிக. ஒளிப்படம் அப்படின்னா நிழற்படம், அதுதான் இதோட பொருள். சரிங்களா? சந்திராயனுடன் தொடர்புடைய சொற்களை எழுதுக. சந்திராயனாலே விண்வெளிக்கு பறக்கிறது தானே, செயற்கைக்கோள். அப்ப விண்வெளி செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, ஒன்றுக்கொன்று தொடர்புடைய இரண்டு சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க எப்படி எழுதலாம்? பள்ளியின் ஆண்டு விழா அழைப்பிதழை மாணவர்களுக்கு கொடுத்தனர். அடுத்து விண்வெளியில் செயற்கைக்கோள் சீறி பாய்ந்தது. இந்த மாதிரி நம்ம எழுதியிருக்கோம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்க இந்த இடத்துல எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்னொரு மாத தேர்வு நமக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்களை படித்து விடைகளை எழுதுக. இங்கே ஒரு பாக்ஸ்ல சில தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதை வைத்து நம்ம விடைகள் எழுதலாமா? முறையாக மறுசுழற்சி செய்ய வேண்டியவை எவைன்னு கேட்டிருக்காங்க. முறையாக மறுசுழற்சி செய்ய வேண்டியவை எவை? மின்னணு கழிவுகளை முறையாக மறுசுழற்சி செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல் தொடரில் இடம்பெற வேண்டிய மரபு தொடர் எது? இதுல பாருங்க, முதல் தொடர் என்ன இருக்கு? குயில் குதித்து குதித்து மேடை ஏறி பாடியது. இதுதான் முதல் தொடர். இதுல குயில் என்ன பண்ணும்? குயில் வந்து அகவுமா, கூவுமா, பாடியுமா? இப்ப குயில் வந்து கூவுன்னு தானே சொல்லுவோம். குயில் குக்கூ குக்குன்னு கூவுமா? அப்ப குயில் கூவியது. அடுத்து பாருங்க, சித்தப்பா எதை கொடுத்து என்ன செய்ய சொன்னார்? சித்தப்பா இங்க எங்க வருது? சித்தப்பா அழைப்பிதழை கையில் கொடுத்து படிக்க சொன்னார். அதுதான் இதுக்குண்டான ஆன்சர். அடுத்து காகம் என்ன செய்தது? காகம் என்ன செய்தது? முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எல்லாராலும் பாட முடியும் என்பதை காகம் நிரூபித்து காட்டியது. அடுத்து செயற்கைக்கோள் எதற்காக விண்ணில் ஏவப்பட்டது?
மண்ணில் உள்ள வளத்தை ஆய்வு செய்வதற்காக தான் செயற்கைக்கோள் என்ன பண்ணுது? விண்ணில் ஏவப்பட்டது. ஓகே, அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலேயும் இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிக்கணும். மீனா உயிரியல் பூங்காவில் பார்த்த பறவைகள் யாவை? என்னென்ன பறவைகள்லாம் பார்த்தோன்னா வெள்ளை மயில், பச்சை வண்ண கிளி, பூநாரை, தீக்கோழி. அடுத்து பாருங்க, பெயர்களில் வண்ணங்களின் குறிப்புகளை கொண்ட உயிரினங்களின் பெயர்களை எழுதுக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை மயில், பச்சை வண்ண கிளி, வெள்ளை புலி, மஞ்சள் அனகோண்டா. அடுத்து பாருங்க, மீனா எதை கண்டு பயந்தாள்? மீனா மஞ்சள் அனகோண்டாவை கண்டு பயந்தாள். அடுத்து பத்தியில் இடம்பெற்றுள்ள வர்ணனை சொற்களை எடுத்து எழுதுக. இதெல்லாம் வர்ணனையா இருக்குன்னா பச்சை பசேல் என்ற புல்வெளி, அடுத்து அழகிய நினைவுகள். அடுத்து பாருங்க, அடுத்து வரும் சொல்லை எடுத்து எழுதுக. காலாண்டுக்கு அடுத்து என்ன வரும் நமக்கு? விடுமுறை. காலாண்டு விடுமுறை, உயிரியல் பூங்கா, இதான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சொற்கள். சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல் பலகையை, இங்கே ஒரு தகவல் பலகை மாதிரி கொடுத்துருக்காங்களா? என்ன தகவல் பலகை? பள்ளி தகவல் பலகை. இதை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல என்ன கேட்டிருக்காங்க? அழைப்பிதழ் இடம்பெற்றுள்ள இடம் எது? இடம் என்ன இடம் அப்படின்னு சொன்னா பள்ளி தகவல் பலகை இதானே. அடுத்து போட்டிகளுக்கான தலைப்பு யாது? இங்கேயே கொடுத்துருக்காங்க தலைப்புன்னு சொல்லி, மாசில்லாத உலகம் படைப்போம், மகிழ்வான உலகம் படைப்போம். இதுதான் போட்டிகளுக்கான தலைப்பு. அடுத்து பாருங்க, உன் பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை இருக்கிறது எனில் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு மாணவர்கள் இப்போட்டிகளில் கலந்து கொள்ளலாம்? எந்த வகுப்பு மாணவர்கள் இங்கே கொடுத்துருக்காங்க? நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் தான். அதான் இங்கே நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு வழங்கப்படுபவை என்ன வழங்கப்படுவாங்க? பாராட்டும் பரிசும் தான். அடுத்து கவினுக்கு பாடவும் நடனமாடவும் தெரியும், கோமதிக்கு கவிதை எழுத தெரியும், உனக்கு நடிக்க தெரியும். நீங்கள் ஒவ்வொருவரும் என்னென்ன போட்டிகளில் கலந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே நிறைய போட்டிகள் கொடுத்துருக்காங்க. அதில் கவின் வந்து கவினுக்கு பாடவும் நடனமாடவும் தெரியும். இப்போ கவின் என்ன போட்டியில் கலந்து கொள்வான்? கவின் வந்து பாட்டு மற்றும் நடன போட்டியிலும், கோமதி கவிதை போட்டியிலும், நான் நாடக போட்டியிலும் கலந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும் ஆன்சர். அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? என்ன நாள் அப்படி என்ன நாள் விழா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். எனக்கு அனைவரும் வாழ்த்து கூறினர். உங்களுக்கு விஷ் பண்றாங்க அப்படின்னா அது என்ன நாளா இருக்கும்? உங்களுடைய பிறந்த நாள் விழா. உங்களுடைய பிறந்த நாள் விழாக்கு தான் உங்களுக்கு எல்லாருமே வாழ்த்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, என் அம்மாவிற்கு நான் வாழ்த்து அட்டையை தந்தேன். எந்த நாள்ல நீங்க அம்மாவுக்கு வாழ்த்து அட்டையை தருவீங்க? அன்னையர் தின விழா. அடுத்து பாருங்க, என் பள்ளியின் மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டேன். மாறுவேட போட்டி குழந்தைகள் தின விழால வைப்பாங்க. அடுத்து நீர் மாசுபடாமல் பாதுகாக்க என் மாமா எனக்கு அறிவுரை கூறினார். அப்ப என்ன நாளா இருக்கும்? உலக நீர் நாள். அடுத்து பாருங்க, நாள்காட்டியில் மார்கழி மாதத்தின் இறுதி நாளை பார்த்தேன். மார்கழி மாதத்தின் இறுதி நாளே நமக்கு போகி பண்டிகை தான்.
அடுத்து பாருங்க, என் தம்பிக்கு சொட்டு மருந்து கொடுத்தனர். என்ன தினம்? போலியோ ஒழிப்பு தினமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சின்னாவுக்கு எழுத உதவுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, இது எனது பள்ளி அப்படின்ட்டு. அப்போ அதில் என்ன பண்ணுவோம்? நாங்கள் அனைவரும் விளையாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து இது எனது புத்தகம், நாங்கள் அனைவரும் படித்து கொண்டிருக்கிறோம். இது எனது வண்ண பென்சில், நாங்கள் அனைவரும் படம் வரைந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இது எனது வீடு, நாங்கள் அனைவரும் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எழுதிடலாம். அடுத்து முன்பிருந்தா பின்பிருந்தா எப்படி படிக்கலாம், சின்னாவுக்கு உதவுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எலி பார்த்த பாப்பா, அப்போ எப்படி படிக்கணும்? முன்பிருந்து எலி பாப்பாவை பார்த்தது, அந்த மாதிரி. அடுத்து பாருங்க, குரங்கு வரைந்த கரடி. குரங்கு வரைந்த கரடி, கரடி என்ன செய்யுது? குரங்க வரையுது. அடுத்து அணில் கையில் சிறுமி. இப்போ சிறுமி கையில் தானே அணில், அப்போ இதை என்ன செய்யணும்? பின்விருந்து படிக்கணும். சிறுமி கையில் அணில், பின்விருந்து. இதுவும் கரடி வரைந்த குரங்கு. அப்புறம் பாருங்க, மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன். மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன். இது என்னது? முன்பிருந்து தான் படிக்கணுமா? மான் பொம்மை உள்ள கடையில் முகிலன். அடுத்து மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து. இப்போ பேருந்து பயணிக்கும் சாலையில் மாணிக்கம் படிக்கணுமா? மாணிக்கம் சாலையில் பயணிக்கும் பேருந்து, இது முன்பிருந்து படிக்கணும். நாய் துரத்திய பன்றி. இப்போ பன்றி துரத்திய நாயின்னு வருமா? நாய் துரத்திய பன்றி வருமா? பன்றி துரத்திய நாய், இது பின்பிருந்து படிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, உனக்கு பிடித்த உங்களுடைய சிறப்பான நாள் பற்றி படம் வரைந்து எழுதுங்களேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு பிடித்தது பொங்கல் திருவிழா, அதனால நான் இந்த பொங்கல் பண்டிகை மாதிரி நான் வரைஞ்சி நான் எழுதியிருக்கேன். பாருங்க, எனக்கு மிகவும் பிடித்த நாள் பொங்கல் திருநாளாகும். இந்நாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி சூரிய பொங்கல் வைத்து சூரியனுக்கும் உழவர்களுக்கும் நன்றி தெரிவிப்போம். பின்பு கரும்பு தின்று மகிழ்வோம். பொங்கலின் மூன்று நாட்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எழுதிருக்கேன். உங்களுக்கு என்ன நாள் பிடிச்சிருக்கோ அதை பற்றின தகவல்களை, படங்களை வரைஞ்சி அதை பற்றின தகவல்களை இதில் எழுதுங்க. சரிங்களா குழந்தைங்களா? Okay, thank you.